சினிமாவில் சின்ன சின்ன வேடங்கள்ல தலை காட்டியவர் தான் விஜய் சேதுபதி. பிறகு சீனு ராமசாமி இயக்கிய தென்மேற்கு பருவக்காற்று படத்தின் மூலம் ஹீரோவாக அறிமுகமானார். முதல் படமே சூப்பர் ஹிட் அடித்து விஜய் சேதுபதியின் நடிப்புக்கு நல்ல பெயரும் கிடைத்தது. அப்படிப்பட்ட சூழலில் நாளைய இயக்குனர் நிகழ்ச்சியில் பங்கேற்ற கார்த்திக் சுப்புராஜ், நலன் குமாரசாமி, பாலாஜி தரணிதரன் உள்ளிட்டோர் சினிமாவுக்குள் வந்தனர். அவர்களின் ஒரே சாய்ஸாக இருந்தது நம்ம விஜய் சேதுபதி மட்டும்தான். விஜய் சேதுபதி தமிழ் மற்றும் ஹிந்தியில் மிகச்சிறந்த நடிகராக வலம் வருகிறார். நடித்தால் ஹீரோவாக மட்டும்தான் நடிப்பேன் என்று அடம் பிடிக்காமல் கதைக்கு தேவைப்பட்டால் வில்லனாகவும் நடிக்க உள்ளார். ஆனாலும் அவர் தொடர்ந்து ஹீரோவாக மட்டும்தான் நடிக்க வேண்டும் என்று அவரது ரசிகர்கள் கோரிக்கை வைத்ததை அடுத்து இனி ஹீரோவாக மட்டும்தான் நடிப்பேன் என்று கூறியிருந்தார். இந்த சூழலில் அவரது அடுத்தடுத்த லைனப்பை பார்த்து ரசிகர்கள் மகிழ்ச்சியில் உள்ளனர். அவரது நடிப்பில் அடுத்ததாக விடுதலை 2, டர்போ 2, ACE, train ஆகிய படங்கள் வரவிருக்கின்றன. இதற்கிடையில் அவர் கெஸ்ட் ரோலில் நடித்திருக்கும் பிசாசு 2 படமும் விரைவில் வெளியாகலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனை பார்த்த ரசிகர்கள் விஜய் சேதுபதி சம ட்ரீட் வச்சிருக்கார் என்று கமெண்ட் செய்து வருகின்றனர்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cinetimez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.